இன்னைக்கு பெட்ரோல் டீசல் மீதான கலால் வரியை, அதாவது எக்ஸைஸ் டியூட்டியை ரெண்டு ரூபா உயர்த்தி இருக்குது ஒன்றிய அரசு. ஆனா இதை பத்தி இமீடியட்டா நாம கவலைப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா இந்த வரி உயர்வால் இமீடியட்டா பெட்ரோல் டீசல் விலையில எந்த மாற்றமும் வரப்போறதில்ல. ஏற்கனவே இருக்கிற அந்த ரேட்டு தான் மெயின்டைன் ஆக போகுது. அப்புறம் எதுக்காக இந்த வரி உயர்வுன்னு கேட்டீங்கன்னா, இன்டர்நேஷ்னல் லெவல்ல குரூட் ஆயிலோட ரேட்டு, அதாவது பெட்ரோல் டீசலோட மூலப்பொருளான கச்சா எண்ணெயோட ரேட்டு கடந்த ஒரு வாரத்தில் தொபு கட்டீர்னு விழுந்திருக்குது. அதை பேலன்ஸ் பண்றதுக்காக தான் இவங்க இங்க இந்த ரெண்டு ரூபா வரி உயர்வு அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது குரூட் ஆயிலோட ரேட்டுங்கிறது ரொம்ப நாளா ஒரு பேரல் எழுபது அமெரிக்கன் டாலருங்கிற ரேஞ்சிலேயே சுத்திக்கிட்டு இருந்தது. ஆனா கடந்த ஒரு வாரத்துல அது அப்படியே தொபு கட்டீர்னு விழுந்து இன்னைக்கு அறுபது அமெரிக்கன் டாலருங்கிற ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ பத்து டாலர் பட்டுன்னு விழுந்துருச்சு இல்லையா? அப்போ லாஜிக் படி நம்ம ஊர்ல பெட்ரோல் டீசல் ரேட்டெல்லாம் குறையணும் இல்லையா? ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபாயாவது மினிமம் குறையணும் இல்லையா? அந்த அளவுக்கு நல்லது நடக்கிறதுக்கு நம்ம ஜீக்கள் விட்டுருவாங்களா என்ன? அதனாலதான் போடுற டேக்ஸை எவ்வளவு ரேட்டு குறையணுமோ அதுக்கேற்ற மாதிரி எக்ஸைஸ் டியூட்டியை போட்டு ஏற்கனவே இருக்கிற அந்த ரேட்டை மெயின்டைன் பண்ணுங்கடான்னு ஜீக்கள் அடிச்சு விட்டுருக்கிறா. அதனால இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் குரூட் ஆயில் ரேட்டு வீழ்ச்சி அடைஞ்சதுனால நமக்கு பெட்ரோல் டீசல் ரேட்லாம் குறைய போறதும் இல்லை. இவங்க இப்போ போட்டிருக்கிற இந்த ரெண்டு ரூபா எக்ஸ்ட்ரா எக்ஸைஸ் டியூட்டியால நம்ம ஊரில் இமீடியட்டாக பெட்ரோல் ரேட்டு ஏற போறதும் கிடையாது. ஆனால் இதெல்லாம் இன்னைக்கு நிலவரம் தான். இமீடியட்டாக அடுத்த வாரத்திலேயோ இல்லை அதுக்கு அடுத்த வாரத்திலேயோ திரும்பவும் குரூட் ஆயில் ரேட்டு மேலே வந்து எழுபது டாலர் எழுபத்தஞ்சு டாலர்னு ட்ரேட் ஆச்சுன்னா இங்கே ஆயில் கம்பெனிகள்லாம் பெட்ரோல் டீசல் ரேட்டை ஏற்ற முயற்சி பண்ணினாங்கன்னா கண்டிப்பாக பெட்ரோல் டீசல் ரேட்டெல்லாம் கூடும். ஏன்னா இவங்க தான் ஆல்ரெடி ரெண்டு ரூபா எக்ஸ்ட்ரா எக்ஸைஸ் டியூட்டியை போட்டுட்டாங்களே. ஸோ அப்போ ஜீக்கள் என்ன பண்ண போறாங்கன்னு நமக்கு தெரியாது. சரி, நாங்கள் போட்ட அந்த எக்ஸ்ட்ரா ரெண்டு ரூபாயை வாபஸ் வாங்கிக்கிறோம்னு வாபஸ் வாங்கிக்கிட்டு விலையை மெயின்டைன் பண்ண அனுமதிப்பாங்களா? இல்லை அதெல்லாம் போட்டது போட்டது தான், ரெண்டு ரூபா தானே, ரெண்டு ரூபா கூட கொடுத்தா என்ன குறைஞ்சி போயிருவீங்களா, கொடுத்துட்டு குழாயை மூடிட்டு போங்கடா அப்படின்னு நம்மளையெல்லாம் ஒரு மாதிரி விரட்டி விடுற மாதிரி டீல் பண்ண போறாங்களா தெரியாது. அது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் ஒன்று, ரெண்டு ரூபா, வெறும் ரெண்டு ரூபா விலை சலுகையை கூட நமக்கு கொடுக்கக்கூடாதுன்னு அடுத்த நாளே டேக்ஸ் போட்டாங்க பார்த்தீங்களா? அதுதான் சங்கிகளோட மனசுங்கிறது. என்னத்தை சொல்றது? டே சங்கிகளா, உங்களுக்கே இதெல்லாம் நியாயம்னு பட்டா சரி, ரைட்டு. இதில் இன்னொரு முக்கியமான மேட்ரு இருக்குது. அதாவது நான் சொல்கிற இந்த கச்சா எண்ணெயோட விலை எழுபது டாலரு அறுபது டாலருங்கிற கதையெல்லாம் New York Mercantile Exchange, NYMEX, W T I, அதாவது வெஸ்ட் டெக்சாஸ் இன்டர்மீடியட் குரூட், இதோட ரேட்டை பேஸ் பண்ணி தான் நான் இந்த ரேட்டுகளை எல்லாம் சொன்னேன். ஆனால் உலக அளவில் நடக்கிற குரூட் ஆயில் வியாபாரம்ங்கிறது வெறுமனே இந்த ரேட்டை பேஸ் பண்ணி மட்டும் நடக்கிறது இல்லை. இதுக்கு வெளியிலையும் குரூட் ஆயில் வியாபாரம்ங்கிறது பெரிய அளவுக்கு நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ நம்ம ஜீக்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா, இந்த ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர் ஸ்டார்ட் ஆச்சுல்ல, அந்த சூழ்நிலையை பயன்படுத்தி அமெரிக்காவோட கொஞ்சம் முரண்டு பிடிச்சிக்கிட்டு ரஷ்யா கிட்ட இந்த ரேட்டை பேஸ் பண்ணாம இதிலிருந்து இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது டாலர்கள் குறைச்சு, அதாவது ஐம்பத்தி அஞ்சு அமெரிக்கன் டாலர்கள்ங்கிற ரேஞ்சில் ரெண்டு வருஷத்துக்கு மேல குருடாயில வாங்கிட்டு தான் இருக்கிறான். அதை யாருக்கு கொடுக்குறாங்கன்னா நம்ம ஊர்ல இருக்கிற அம்பானி, எஸ்ஆர் மாதிரியான பிரைவேட் பிளேயர்ஸ்க்கு அவங்க அந்த குருடாயில கொடுக்குறாங்க. அவங்களும் சீப் ரேட்டுக்கு குருடை வாங்கி அதை பியூரிஃபை பண்ணி பெட்ரோலு, டீசலு இன்ன பிற எரிபொருட்களெல்லாம் மாற்றி அதை உலக அளவில் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ரேட்டு எதை பேஸ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்னா இந்த நிமெக்ஸ் குருடு ரேட்டை அடிப்படையாக வச்சு பெட்ரோல் டீசல் விலையை ஃபிக்ஸ் பண்ணி கொள்ள லாபம் கொலிக்கிறா. யார் கேட்குறா இந்த அநியாயத்தை? எப்பா சீப் ரேட்டில் ரஷ்யாவிலிருந்து குருடை வாங்கி கவர்மெண்ட் கம்பெனிக்கு கொடுக்காம நீ எதுக்கு பிரைவேட் பிளேயருக்கு கொடுக்குற? மக்களுக்கு அந்த பெனிஃபிட்டை ஏன் நீ கொடுக்கல? யார் கேட்குறா? அதனால தான் இந்தியாவில் உண்மையிலேயே ஜனநாயகம்னு ஒன்று இருக்குதா, எதிர்கட்சிகள்னு ஒன்று இருக்குதான்ற கேள்வியெல்லாம் நமக்கு அடிக்கடி வருது. உண்மையான பிஜேபியோட பி டீமே காங்கிரஸ் தானோன்னு நமக்கு தோன்றதுக்கெல்லாம் இதுதான் முக்கியமான காரணம். இன்ஃபேக்ட் இந்த இடத்துல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தையும் சொல்லணும். அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலுல அப்போதைய பிரதமர் மன்மோகன் சிங் பதவியை விட்டு போகும்போது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை சொல்லிட்டு போனாரு. அதாவது அந்த ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலுங்கிற அந்த காங்கிரஸோட இரண்டாவது ஆட்சி காலத்துல நம்ம ஊர் மீடியாக்கள்லாம் எப்படி காங்கிரஸுக்கு எதிராக கூவுச்சுங்கிறதெல்லாம் நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஒன்னே முக்கால் லட்சம் கோடி டூ ஜி ஊழல்னு இந்த காவி கும்பல் கொளுத்தி போட்ட அந்த விஷயத்தை எப்படி ஊரே பத்தி எரியிற மாதிரி செஞ்சுது நம்ம ஊர் மீடியா. எப்பேற்பட்ட அயோக்கியத்தனத்தை பண்ணிச்சு. சுவிட்சர்லாந்துல கருப்பு பணங்கள் கோடி கோடியா பதுக்கப்பட்டிருக்குது. இந்த இந்தியாவை கொள்ளையடிச்சு காங்கிரஸ்காரன் ஒட்டுமொத்தமா கொண்டு போய் சுவிட்சர்லாந்துல அடமானம் வச்சிருக்கிறான் அப்படின்லாம் இந்த சங்கி கும்பல் கிளப்பி விட்ட பீத்த நேரேட்டிவை நம்ம ஊர் மீடியாக்கள்லாம் எப்படி மூளை முடுக்குகள்லாம் கொண்டு போய் சேர்த்துது, சாதாரண ஆட்களையும் அதை பத்தி பேச வச்சுதுங்கிற அந்த அயோக்கியத்தனத்தை பத்தியெல்லாம் நமக்கு நல்லாவே தெரியும். இதை அடிப்படையாக வச்சு ரெண்டாயிரத்தி பதினாலுல மன்மோகன் சிங் பதவி விட்டு போகும்போது ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போனாரு. அதாவது நம்ம ஊர் மீடியாக்கள் எங்களை மரியாதையா நடத்தல, அவங்க அயோக்கியத்தனத்தையா பண்ணி தள்ளுனாங்க. ஆனா வரலாறு கண்டிப்பா எங்களை மரியாதையா நடத்தும், கன்ஃபார்மா இந்திய மக்கள் எங்கள் மதிப்பு ஒரு நாள் கண்டிப்பா புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் போனாரு. இன்னைக்கு அவர் சொன்னது அப்படியே நடந்திருக்குது. இப்போ நாற்பது ரூபா பெட்ரோலுக்கு நூத்தி மூணு ரூபாயை கொடுத்துட்டு நாமெல்லாம் பொத்து நாப்புல போறோம்ல, நம்ம மக்கள்லாம் எதுவுமே நடக்காத மாதிரி அப்படியே பொத்து நாப்புல போறாங்கல்ல, இது என்னன்றீங்க? மன்மோகன் சிங்குக்கு இந்த மக்கள் கொடுக்குற மரியாதை தான், வேற என்ன? தொட்டதுக்கெல்லாம் இருபத்தெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டியை கொடுத்துட்டு நம்ம மக்கள்லாம் பொத்துனாப்புல போறாங்கல்ல, இதெல்லாம் என்னங்கிறீங்க? மன்மோகன் சிங்குக்கும் காங்கிரஸுக்கும் இவங்க கொடுக்குற மரியாதை தான். இந்த ரயில்வே டிக்கெட் புக்கிங்ல எல்லாம் என்ன அநியாயம் நடக்குது, அது என்ன நடக்குதுன்னே யாருக்கும் தெரியல. தட்கால்ன்றாங்க, பிரீமியம் தட்கால்ன்றாங்க, மூணு மடங்கு நாலு மடங்கெல்லாம் ரேட்டை சேர்த்தி வச்சு விற்கிறாங்க. நம்ம மக்கள் அதுல புக் பண்ணிட்டு பொத்துனாப்புல போயிட்டு பொத்துனாப்புல வர்றாங்கல்ல, சொல்லவும் முடியாம மெல்லவும் முடியாம என்ன நடக்குதுன்னு யாருக்கிட்டையும் கேட்கவும் முடியாம பொத்துனாப்புல போயிட்டு பொத்துனாப்புல வர்றாங்கல்ல, இதெல்லாம் என்னன்றீங்க?
மன்மோகன் சிங்குக்கும் காங்கிரஸுக்கும் இந்த மக்கள் கொடுக்கிற மரியாதை தான் வரலாறு. மன்மோகன் சிங்கை ரொம்ப மரியாதையா நடத்துதுன்ற அவர் சொன்னது அப்படியே நடந்திருக்குது. ஏண்டா சங்கிகளா, ரெண்டு ரூபா வெறும் ரெண்டு ரூபா பெட்ரோல் பெனிஃபிட்டை கூட மக்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு இமீடியட்டா அடுத்த நாளே அது மேலே டேக்ஸை போட்டு அந்த ரேட்டை மெயின் மெயின்டைன் பண்ற இந்த காவி சங்கி கும்பல் ஊழல் இல்லாத உத்தமர்கள். அன்னைக்கு குருடாயில் ரேட்டு நூத்தி நாற்பத்தி ஏழு டாலருக்கு போன போது மானியம் கொடுத்து அதோடைய சுமைங்கிறது சாதாரண மக்கள் மேலே படக்கூடாது, அப்படி ஏதாவது நடந்தால் எக்கானமியே பெரிய அளவுக்கு கொலாப்ஸ் ஆயிரும்னு அது எதுவுமே இல்லாமல் பக்காவாக மெயின்டைன் பண்ணி இந்தியன் எக்கானமியை அவ்வளவு புரோகிரசிவாக எடுத்துக்கிட்டு போன ஒன்றரை லட்சம் கோடி ரூபா அளவுக்கு மானியம் கொடுத்து அந்த பிரச்சனையை சமாளித்து அறுபது ரூபா அறுபத்தஞ்சு ரூபா ரேஞ்சிலேயே பெட்ரோல் ரேட்டை வச்சிருந்தா அந்த காங்கிரஸும் மன்மோகன் சிங்கும் ஊழல்வாதிகள், இவங்க உலக மகா உத்தமர்கள். என்னமோ போங்கடா சங்கிகளா, உங்களுக்கே அதெல்லாம் நியாயம்னு தோணுனா சரி, வேற என்னத்தை சொல்றது. அப்புறம் ஆடும் ஆமையும் சந்திக்கக்கூடிய அரிதான நிகழ்வு ஒண்ணு இன்னைக்கு மீண்டும் ஒரு தடவை நடந்திருக்குது. அதாவது எஸ்ஆர்எம் காலேஜில் நடந்த சொல் தமிழா சொல் அப்படிங்கிற தலைப்பை கொண்ட ஒரு மாதிரியான பேச்சு போட்டியில கலந்துகிட்டு நொன்னன் சீமானும் அண்ணாமலையும் ஒரே மேடையில முழங்கி தள்ளி இருக்கிறாங்க, பரஸ்பரம் பாராட்டி தள்ளி இருக்கிறாங்க. இந்த பக்கம் அண்ணாமலை அண்ணனை அப்படி புகழ்ந்து தள்ளி இருக்கிறாரு. அவர் எப்பேற்பட்ட நல்லவர் வல்லவர், இந்த மக்கள் ஏன் தான் அவருக்கு ஓட்டு போட மாட்டாங்கிறாங்கன்னு தெரியல, அவர் ஜெயிச்சா தமிழ்நாட்டுக்கு அவ்வளவு நல்லதா இருக்கும், ஆனா அப்படி ஒண்ணு நடக்கலையே அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிச்சு கட்டம் கடைசியா அவருக்கும் எங்களுக்கும் கொள்கை ரீதியெல்லாம் ஒன்றும் பெரிய வேறுபாடு கிடையாது, நாங்க தேசியத்துக்குள்ள தமிழை முதன்மைப்படுத்த முயற்சி பண்றோம், அவரு தமிழுக்குள்ள தேசியத்தை தேடுறாரு, அவ்வளவுதான். இது ரெண்டு தான் எங்களுக்குள்ள இருக்கிற வித்தியாசமே தவிர நாங்க ரெண்டு பேரும் எவ்வளவு நல்லவங்க தெரியுமா அப்படின்னா அண்ணாமலை இந்த பக்கம் அளக்க அந்த பக்கம் நொன்ன அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழ்நாட்டில் பிஜேபின்னு ஒரு கட்சி இருக்கிற விஷயமே நமக்கெல்லாம் தெரிஞ்சிருக்குது. அப்படின்னா பாருங்க அவரோட திறமை என்ன, அவருடைய கட்சியை நடத்துகிற அந்த தகுதிங்கிறது என்ன, அவர் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னு நொன்ன அவரு பங்குக்கு புகழ்ந்து பேச எதிர்த்தாப்புல இருந்த இளஞ்சிட்டுகள்லாம் ஆறுகசத்துல அன்றாயிரம் நினைக்க ஒரு மாதிரி அந்த அரங்கமே குதூகலமா இருந்திருக்குதுன்னா பார்த்துக்கங்களேன். ஆக்சுவலா இதுல எல்லாம் நாம சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, ஏன்னா நாம எப்பயும் சொல்றதுதான், கொள்கை ஓனரோட சேர்ந்து கொத்தடிமை சீமான் கூத்தடிச்சிட்டு வந்திருக்குது. இதுல நாம சொல்றதுக்கு என்ன இருக்குது? ஆக்சுவலா இந்த தமிழ் தேசியம்ங்கிற வார்த்தைக்கு வேணும்னா நொன்ன காப்பி ரைட் வாங்கி வச்சிருக்கலாம். இன்னைக்கு தேதிக்கு தமிழ் தேசியம்ங்கிற அந்த வார்த்தைக்கு நான் தான் ஓனர்னு கூமட்ட தம்பிகளை நொன்ன ஏமாத்திக்கு தெரியலாம். ஆனா தமிழ் தேசியம்ங்கிற பேர்ல நொன்ன என்ன விஷயங்கள் எல்லாம் பேசுறாரோ, தமிழ் தேசியத்துக்கு உண்டான செயல் வடிவம்னு நொன்ன எண்ணத்தையெல்லாம் சொல்றாரோ, அதோட copyright owned by Nagpur R S S கும்பல் தான். அதனால இதுல சொல்றதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை. இன்ஃபேக்ட் தம்பிகள் தான் கேள்வி கேட்கணும். ஏன்னு இவ பிஜேபியை மனித குல விரோதின்னு சொல்லிவிட்டு மனித குல விரோதியோட ஒரே மேடையில் உங்களுக்கு என்னன்னு என்னென்ன வேலைன்னு நீங்க தான் கேட்கணும், நான் கேட்கறதுக்கு என்ன இருக்குது? ஆக்சுவலா நொன்னனோட இந்த தமிழ் தேசிய அரசியலுங்கிறது அவர் தான் மாப்பிள்ளை, ஆனா அவர் போட்டிருக்கிற வேட்டி ஜட்டி எல்லாமே என்னதுங்கிற அந்த comedy மாதிரி தான். தமிழ் தேசியம்ங்கிற அந்த வார்த்தைக்கு வேணும்னா நொன்ன ஓனரா இருக்கலாம், உள்ளுக்குள்ள இருக்கிற விஷயத்துக்கெல்லாம் அவங்க தான் ஓனரா, அப்புறம் அவங்களோட போய் தான் நொன்னம் கூத்தடிச்சாகணும். அதனால திரும்பவும் சொல்றேன், தம்பிகள் வேணும்னா கேள்வி கேட்கலாம். மனித குல விரோதியோட மானங்கெட்ட நான் நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளரான உனக்கு என்ன வேலை அப்படின்னு தம்பிகள் கேட்கலாம், நாம என்னத்தை கேட்கறது? அப்புறம் அடுத்த பிரதமரே அண்ணாமலை தாங்கிற ரேஞ்சுக்கு ரங்கராஜ் பாண்டே நேத்து முரட்டுத்தனமா ஒரு முட்டு முட்டி இருக்கிறாரு. அதாவது அவரோட சாணக்கியா சேனல்ல இவர் தான் பத்து மடங்கு அறிவாளி ஆச்சுல்ல, அதனால இவரை இந்த பக்கம் உட்கார வச்சுக்கிட்டு அந்த பக்கம் அரை பர்சன்ட், வெறும் அரை பர்சன்டோட அறிவில்லாத சில கூமுட்டைகளை எல்லாம் விட்டு பாண்டே கிட்ட கேள்வி கேட்க விட்டுருக்குறாங்க. அதுல ஒருத்தர் கேட்கிறாரு, அண்ணாமலை என்னங்க ஆவாரு, மத்திய மந்திரி ஆவாரா இல்ல மாநில தலைவர் பதவியிலேயே கன்டினியூ பண்ணுவாரா, அவரோட அரசியல் எதிர்காலம்ங்கிறது தான் என்ன, உங்களோட கணிப்புங்கிறது தான் என்ன அப்படின்னு கேட்க, அதுக்கு பாண்டே அண்ணாமலைக்கு இந்த மத்திய மந்திரி பதவி மாநில தலைவர் பதவிங்கிறதெல்லாம் ஒரு இதே கிடையாது. ஆக்சுவலா அந்த பதவியால இவருக்கு மரியாதை கிடையாது, இவரால தான் அந்த பதவிகளுக்கு மரியாதை. ஏன்னா அந்த பதவியெல்லாம் அந்த அளவுக்கு ஒர்த்தானதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ அண்ணாமலை என்ன வேணும்னாலும் ஆகலாம். அவர் இந்திய பிரதமராக கூட ஆகலாம், அமெரிக்க அதிபர் ஆகலாம், இந்தியாவின் இரும்பு மனிதர் ஆகலாம், என்ன வேணும்னாலும் ஆகலாம். அவருக்கு இன்னும் முழுசாக முப்பத்தி அஞ்சு வருஷம் அரசியல் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு இளமையும் இன்னும் வயசும் அவருக்கு இருக்குது. ஸோ அவர் என்ன வேணும்னாலும் ஆகலாம். குறிப்பாக இந்திய பிரதமராக கூட அண்ணாமலை ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிலை சொல்லியிருக்கிறாரு. ஆக்சுவலாக எலி ஏன் திடீர்னு கோவணத்தை கட்டிக்கிட்டு ஓடுது, திடீர்னு பாண்டேவுக்கு அண்ணாமலை மேலே ஏன் இப்படி பாசம் பொத்துக்கிட்டு ஊத்துது, அடுத்த பிரதமரே அண்ணாமலை தாங்கிற ரேஞ்சுக்கு கூவ வேண்டிய அவசியமெல்லாம் பாண்டேவுக்கு எங்கிருந்து வருது அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டீங்கன்னா அதுக்கான பதில் ரொம்ப சிம்பிள். அதாவது போன வாரம் பாண்டே ஐர மீன், வெளாங்கு மீன், வஞ்சர மீன் ஒரு கதை சொன்னார்ல, அதாவது அண்ணாமலை மாதிரியான ஐர மீன்களை போட்டு அதிமுகங்கிற அந்த வெளாங்கு மீனை பிடிக்கிறது தான் அமித்ஷாவோட ஐடியா, அதுதான் பிஜேபியோட புத்திசாலித்தனம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசினார்ல. அதுல அண்ணாமலை ஆதரவு சங்கிகள்லாம் செம்மையா கடுப்பாயிட்டானுங்க. யோ கட்டம் கடைசியா புத்திய காட்டிட்டு இல்ல, குறிப்பா உன் நூலோட புத்திய காட்டிட்டல்ல, பிஜேபிக்குள்ள பிராமின் டாமினேஷனை அண்ணாமலை பெரிய அளவுக்கு ஒழிச்சு கட்டிட்டாருன்னு அந்த கடுப்பை அண்ணாமலை மேல காட்டுற, அதுக்காக அண்ணாமலையை ஐர மீனோட எல்லாம் கம்பேர் பண்ற, உன் இஷ்ட கூந்தலுக்கு அவரை என்ன வேணும்னாலும் பேசுற, எந்த அளவுக்கு நீ அண்டர் எஸ்டிமேட் பண்ற, இதெல்லாம் நீ பண்ற அயோக்கியத்தனம் தானே. உங்கவா டாமினேஷனை அண்ணாமலை அடக்கிட்டாருங்கிறதுக்காக அவர் மேல இப்படி வன்மத்தை காட்டுறிய, கடைசியில நூலோட புத்தியை காட்டிட்டல்ல அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை ஆதரவாளர்கள் பாண்டேவை போட்டு பெராண்டி எடுக்க அதில் ஒரு மாதிரி பாண்டே சுதாரிச்சுக்கிட்டாரு. ரைட்டு, நம்ம யாருங்கிறது சூத்திர சங்கிகளுக்கெல்லாம் ஒரு மாதிரி புரிஞ்சு போச்சு. குறிப்பாக நாம் பார்ப்பன புத்தியோட பேசுகிறோம்ன்றதையெல்லாம் அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க, இது நமக்கு நல்லது இல்லைன்னு அன்னையிலிருந்து அண்ணாமலையை போற்றி புகழ்றத பாண்டே ஒரு வேலையாகவே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. யாருங்க சொன்னா பிஜேபி மாநில தலைவராக அண்ணாமலை கண்டினியூ ஆக மாட்டாருன்னு? அதெல்லாம் கண்டிப்பாக அவர் தான் கண்டினியூ ஆவார், அவருக்கு இந்தியாவோட பிரதமர் ஆகிற அளவுக்கு தகுதி இருக்குதுங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இஷ்டத்துக்கு அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ஆக்சுவலா தமிழ்நாடு பிஜேபிக்குள்ள இருந்த பார்ப்பன மேலாதிக்கத்தை அடக்கி ஆண்டது அண்ணாமலைக்கு ஒரு மாதிரி கெத்துன்னா, அதே சூத்திர அண்ணாமலையை பத்தி இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு வாய்க்கு வந்தபடியெல்லாம் வசப்பாடிட்டு அதை அப்படியே கடந்து போயிட முடியாம திரும்பவும் அதே சூத்திர அண்ணாமலைக்காக இப்படி வளைச்சு கட்டிக்கிட்டு முட்டு கொடுத்துக்கிட்டு திரியிறாரு இல்லையா பார்ப்பன பாண்டே. அதுதான் தமிழ்நாட்டோட கெத்து, திராவிடத்தின் சொத்து. திராவிடம் என்ன கிழிச்சதுன்னு கேட்கிற கூமிட்ட சங்கிகள் தம்பிகள் அத்தனை பேர்த்துக்கு நான் சொல்றது என்னன்னா, நீங்கெல்லாம் சூத்த சாத்துங்கடா. அப்படிதான் இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.